Hi to all, அனைவருக்கும் வணக்கம். Karpathu IAS வாயிலாக தங்களை மீண்டும் சந்திப்பதில் நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். TNPSC Group 4, Group 2 prelims as well as Group 1 ஸ்டூடெண்ட்ஸுக்கு கூட இந்த மெட்டீரியல் கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தமிழ்நாட்டில் சீர்திருத்த இயக்கங்கள் அண்டு அரசியல் கட்சிகள், இது இங்கிலீஷ் அண்ட் தமிழ் ரெண்டுதுலையுமே நாங்கள் வந்து நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்க்காக, நம்ம யூடியூப் டெஸ்ட் பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ்க்காக நம்ம பண்ணியிருக்கிறோம். Group 4 and Group 2 prelims batch ஸ்டூடெண்ட்ஸ்க்காக பண்ணியிருக்கோம். ஸோ கூடிய விரைவில் Group 1 ப்ரிலிம்ஸுக்கான பேட்சை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்க இன்னும் ஒரு 2 நாள் வெயிட் பண்ணுங்க, அந்த பேட்ச் அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறோம். அதுக்கு முன்னாடி இந்த மெட்டீரியல் நாங்கள் செஞ்ச எல்லாத்தையும் நாங்கள் சொல்கிறோம் பாருங்க. திருவள்ளுவர்ல ஆரம்பிச்சு கரண்டா இருக்கக்கூடிய திரு மு.க. ஸ்டாலின் முதல்வர் வரைக்கும் எல்லா தகவலையுமே நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இதை திருக்குறள் வந்து எப்படி இருக்கு, திருவள்ளுவர் யாரு அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருப்போம். இதுல என்னென்ன இருக்கு அப்படிங்கிறத நான் சொல்லியிருப்பேன். அடுத்தது தமிழ்நாட்டின் முக்கிய சீர்திருத்தவாதிகள் யார் யார் அப்படிங்கிறது தமிழ் இங்கிலீஷ் ரெண்டு இதுலையுமே கொடுத்துருப்போம். ஓகேங்களா? ப்ராமினன்ட் தமிழ்நாடு ரிஃபார்மர்ஸ் யார் யார் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ராமலிங்க அடிகளார். ஸோ ராமலிங்க அடிகளார் அப்படின்னு சொல்லும்போது ராமலிங்க சுவாமிகள் வள்ளலார்னு சொல்லுவாங்க, திருவருட்பிரகாச வள்ளலார். ஸோ இவர் சம்பந்தப்பட்ட எல்லா டீட்டெயிலும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். வைகுண்ட சுவாமிகள் சம்பந்தப்பட்ட டீட்டெயில், ரெட்டைமலை ஸ்ரீனிவாசன் அவருடைய டீட்டெயிலாக இருக்கட்டும். அடுத்தது மயூர வேதநாயகம் பிள்ளை, அயோத்திதாச பண்டிதர், இதெல்லாமே தமிழ் இங்கிலீஷ் இரு மொழியிலையுமே நம்ம வந்து கொடுக்குறோம். தமிழ்ல வந்து ஒரு 44 பக்கங்கள் வந்து இருக்கு, இங்கிலீஷ்ல ஒரு 41 பக்கங்கள் இருக்கு. ஸோ எல்லாமே உங்களுக்கு வந்து பைலிங்குவலா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மெட்டீரியல் கிடைக்கும். இது I think எந்த யூடியூபும் வந்து பார்த்தீங்கன்னா பண்றது இல்லை. சார் இதெல்லாம் வந்து பழைய டேட்டாவா இருக்கு சார் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இதெல்லாம் பெர்மனன்ட் டேட்டா, அதாவது இதெல்லாம் ஸ்டாட்டிக் அஃபயர்ஸ். ஓகேங்களா? ஸ்டாட்டிக் இன்ஃபர்மேஷன், இதெல்லாம் மாற போறதே கிடையாது. சார் ஏடி பன்னீர்செல்வம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாற போகுதாரா அப்படின்னா கிடையாது. சார் யார் சார் அவரு அப்படின்னு கேட்டா நல்லா தயவு செய்து வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லா பாருங்க, அப்போதான் உங்களுக்கு தெரியும் டிஎம் நாயர்னா யாரு. அதுக்கப்புறம் பெரியார் உங்களுக்கு தெரியும். இதுல இருந்து இந்த டாபிக்ல இருந்து ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு கொஸ்டின் கண்டிப்பா வருது. அவரை பத்தி ஃபுல் டீட்டெயில் நம்ம வந்து கொடுக்குறோம். அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா எல்சி குருசுவாமி, சுப்பிரமணிய பாரதியார் பத்தின தகவல் கண்டிப்பாக இருக்கும். எல்லா எக்ஸாம்லயும் வந்து பார்த்தீங்கன்னா கேட்கறது கூடிய, அதாவது கேட்பாங்கன்னு சொல்ல வரல, கேட்கறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்ல வர்றேன். பி கக்கன், கக்கன் யாருன்னு தெரியுமா? இப்ப இருக்கக்கூடிய பசங்களுக்கு தெரியவே தெரியாது கக்கன் யாரு, எவ்வளவு பெரிய ஆளு அப்படின்னு சொல்லிட்டுலாம் தெரியவே தெரியாது. ஸோ காமராஜர் எப்படியோ அதே மாதிரி தான் கக்கன் அவர்கள். ஓகேங்களா? ஸோ MC ராஜா பார்த்துக்கோங்க, P Kakkan, mayor P Parameswaran, Savitri Swami Desikananda யாரு. அடுத்தது பெண் சீர்திருத்தவாதிகள், யார் யாரெல்லாம் இருக்கிறாங்க, பெண் சீர்திருத்தவாதிகள் யார் யார் இருக்கிறாங்க. ஸோ அது ஒரு லிஸ்ட் பாருங்க. அன்னி பெசன்ட்ல ஆரம்பிச்சு நம்ம வந்து பாத்தீங்கன்னா முத்துலட்சுமி, டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி அவங்க சம்பந்தமா நிறைய இடத்துல வந்து முதல் மருத்துவர்னு சொல்லி முடிச்சிருவாங்க.
ஓகேங்களா? ஸோ இப்போ நீங்க வந்து முத்துலட்சுமி ரெட்டி எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, என்ன சொல்லியிருப்பாங்க, இவங்க தான் ஃபர்ஸ்ட் விமன் டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சிருவாங்க. ஆனா நீங்க கூகுள்ல போய் முதல் பெண் மருத்துவர்னு போட்டு பாருங்களேன், உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த கங்குலின்னு ஒருத்தவங்க, கதாமினி கங்குலி அவங்களும் வருவாங்க. அதே மாதிரி ஆனந்தி பாய் கோபால் ராவ் ஜோஷி அவங்களும் வருவாங்க. நம்ம டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டியும் வருவாங்க. ஸோ ரெண்டு பேர்த்துக்கும் உள்ள வித்தியாசம் தெரிஞ்சுக்கணும்ல நீங்க. இப்ப ஆனந்தி பாய் கோபால் ராவ் ஜோஷி வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் விமன் மெடிக்கல் டாக்டர், அதுவும் வந்து இங்கிலீஷ் மெடிசின் தான். ஆனா அவங்க அமெரிக்காவில் படிச்சுட்டு வந்தாங்க. ஈவன் கடாமினி கங்குலியும் வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரிதான் கிட்டத்தட்ட வெஸ்ட் பெங்கால்ல இருந்து அவங்க வந்திருப்பாங்க. ஆனால் இந்தியாவிலேயே மொத மொத படித்த ஃபுல்லா அதை ஃபுல்லா அந்த கோர்ஸ் ஃபுல்லா கம்ப்ளீட் பண்ணி டாக்டரை பிராக்டிஸ் பண்ணது யாருன்னு கேட்டா டாக்டர் முத்துலட்சுமி. ஏன்னா நாங்க முத்துலட்சுமி தான் கொடுத்துருக்கோம், முத்து ரெட்டிங்கிறத எடுத்துட்டோம், வேணாம் நமக்கு. ஏன்னா நம்ம எதுக்கு அப்படி பார்க்கணும் அவங்கள. டாக்டர் முத்துலட்சுமி தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க, புதுக்கோட்டையில வந்து பிறந்தவங்க, பல இன்னல்களுக்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னா வந்திருக்கிறாங்க. அவ்வை இல்லம் திறந்து வச்ச அவ்வை இல்லமா இருக்கட்டும், எல்லா பத்தியும் இங்க கொடுத்துருப்போம். அவங்களுடைய புக்கு என்ன ஏது எல்லாத்தையும் நாங்க சொல்லியிருப்போம். அடுத்தது டாக்டர் எஸ் தர்மாம்பாள், இவங்களும் டாக்டர் தான். இவங்க பேர்ல வந்து இப்ப முத்துலட்சுமி ரெட்டில இருந்து ஒவ்வொரு ஸ்கீம் இருக்குப்பா. மொத்தம் 5 பெண்கள் சம்பந்தமாக 5 ஸ்கீம்ஸ் வந்து பாத்தீங்கன்னா திருமண உதவிகள் திட்டம் வந்து இருக்கு. அது மேபி இந்த கவர்மெண்ட் வந்து கேட்பாங்களான்னு தெரியல, ஆனா கண்டிப்பா ஆட்சி மாற்றம் வந்து அடுத்த கவர்மெண்ட் நிச்சயமா அதெல்லாம் கேட்கும். ஓகேங்களா? டாக்டர் தர்மாம்பாள் சம்பந்தமாகவும் உங்களுக்கு வந்து ஸ்கீம் இருக்கு. ஓகேங்களா? எழிலிசை மன்னர்னு எப்படி டைம் கொடுத்தாங்க, அந்த மாதிரி வந்து இப்படியெல்லாம் நிறைய இலவு வாரம்னா என்ன, அதே மாதிரி பெரியாருக்கு பெரியார்னு பட்டம் கொடுத்தது யாரு, வீரத்தமிழன்னை யாரு, இந்த மாதிரி எல்லாம் கொஸ்டின் வரும். மூவலூர் ராமாமிர்தம், சிங்காரவேலர், எம் சிங்காரவேலர், நம்பர் போட மறந்துட்டோமோ. ஓகே ஓகே, இங்க பாருங்க, இது வரைக்கும் வந்து பெண்கள் சம்பந்தமா வந்து கொடுத்துருக்கோம். அடுத்தது கிறிஸ்தவ மிஷினரி மற்றும் தொழிலாளர் இயக்கம். தொழிலாளர் இயக்கம்னு வரும்போதுதான் திரு சிங்காரவேலர் வர்றாரு. சிங்காரவேலர், அதுக்கடுத்து வந்து பார்த்தோன்னா சிங்காரவேலர் மட்டும் இல்லப்பா, முக்கிய நபர்கள் யார் யார், பிபி வாடியா. பிபி வாடியா சம்பந்தமா கொஸ்டின் கேட்டிருக்காங்க. நீங்க ஜஸ்ட் இதுக்கு முன்னாடி இப்ப டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின் எடுத்து பாருங்க. இப்ப இந்த வருஷம் 2025லயே கொஸ்டின் வந்திருக்கு பிபி வாடியா பத்தி. அது நாங்க வந்து கெஸ் பண்ணி ஒரு 3 நாளைக்கு முன்னாடி, எக்ஸாமுக்கு 3 நாளைக்கு முன்னாடியே சொல்லிட்டோம், பிபி வாடியா ஒரு கொஸ்டின் வருதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு. சிங்காரவேலர், திருவிக்கா, இவங்களை பத்தி எல்லாம், ஏன்னா இவங்கெல்லாம் தொழிலாளர்கள் சம்பந்தப்பட்டு பேசினவங்க, ரைட். அடுத்தது அரசியல் கட்சி, அவங்களுடைய வகைகள் என்ன, அமைப்பு என்ன, இதுவும் நம்ம வந்து கொடுத்துருக்கோம். ஸோ சோசியலிச கட்சினா என்ன, அதுக்கடுத்து கம்யூனிஸ்ட் கட்சி, பழமைவாத, பாசிசம்னு சொல்றாங்கல்ல, ஃபேசிஸ்ட்னா என்ன, ஃபேசிசம் அப்படின்னு தான் சொல்லணும். What is fascist? ஃபேசிஸ்ட்னா யாரு? இங்கிலீஷ்ல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு தெரியாது. அதுவும் டீட்டெயில் நம்ம கொடுத்துருக்கோம். ஒரு கட்சி வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இங்க பாருங்க, ஃபேசிசம்னா என்ன, சோசியலிசம், லிபரலிசம், கன்சர்வேட்டிவ் பார்ட்டினா என்ன அப்படிங்கிறதெல்லாம் சொல்லியிருப்போம். அடுத்தது பொலிட்டிக்கல் பார்ட்டி ஏர்லி அசோசியேஷன். ஓகேங்களா, என்னென்ன இருக்கு, அரசியல் கட்சிகளின் பாத்திரங்களும் செயல்பாடுகளும் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இந்தியாவில் ஆரம்ப கால அரசியல் சங்கங்கள் என்னென்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து 1836ல இருந்து ஆரம்பிக்கிறோம். ஆரம்பிச்சு தமிழ் இங்கிலீஷ் ரெண்டுலயுமே கொடுக்குறோம்ப்பா. கற்பது ஐஏஎஸ்னாலே எப்பயுமே ஜிஎஸ் ரெண்டு லாங்குவேஜ்லயுமே இருக்கும் அப்படிங்கிறத நீங்க எழுதி வச்சுக்கோங்க, நீங்க என்னைக்கு கேட்டாலும் சரி. அண்ட் அப்டேட்டட் டேட்டா இப்ப பாருங்க, இது எல்லாமே சொல்லிட்டு ரீஜனல் பார்ட்டினா என்ன, நம்ம நாம் தமிழர் கட்சி வந்து ஒரு ரீஜனல் பார்ட்டி தெரியுங்களா? நாம் தமிழர் கட்சி வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரீஜனல் கட்சி. விடுதலை சிறுத்தை கட்சி வந்து ஒரு ரீஜனல் பார்ட்டியா அங்கீகரிக்கம் பண்ணியிருக்கிறாங்க, ஸ்டேட் பார்ட்டியாக அங்கீகாரம் கிடைச்சிருக்கு. ஸோ அது சம்பந்தப்பட்ட டீட்டெயில் கொடுத்துருக்கோம். ஒரு நேஷனல் பார்ட்டியா வரணும்னா, தேசிய கட்சியாக வரணும்னா என்னென்ன பண்ணணும் சார்? என்ன சார் இங்க வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி நீங்க வந்து இங்க கொடுக்கவே இல்லைன்னு சொன்னா, எப்ப இது எக்ஸாம்பிளுக்காக இங்க கொடுத்துருக்கு, பின்னாடி வரும் பாருங்க. ஓகே, அங்கீகாரத்திற்கான நிபந்தனைகள், தேசிய கட்சினா என்ன வரணும், எப்படி வரணும், அப்புறம் வந்து தேசிய கட்சியில யார் யார் வந்திருக்காங்க. 2026ல ஆம் ஆத்மி வந்து பாத்தீங்கன்னா தேசிய கட்சியா வந்திருக்கு. எப்படி வந்துச்சு? இந்த நிபந்தனையில தான், இந்த அதாவது மூணாவது கேஸ் இருக்குல்ல, இதுல இருந்து தான் வந்து ஆம் ஆத்மி கட்சிக்கு தேசிய அந்தஸ்து வந்து கிடைச்சிச்சு. ஓகேங்களா, அதே மாதிரி மாநில அந்தஸ்து பாருங்க. மாநில அந்தஸ்து அப்படின்னு சொல்லும் போது இந்த பிரிவுல தான், ஐந்தாவது பிரிவு இருக்குல்ல, இந்த பிரிவுல தான் நாம் தமிழர் கட்சிக்கு அங்கீகாரம் பெற உதவியது அப்படின்னு சொல்லி கொடுத்திருப்போம். அப்புறம் தேசிய கட்சிகள் மொத்தம் எத்தனை இருக்கு? 6 இருக்கு. 2021ல 8 இருந்துச்சு, அதுக்கப்புறம் 2 வெளியே போயிருச்சு, 3 வெளியே போயிருச்சு. ஓகேங்களா, சிபிஐ கட்சி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், Communist Party of India, so அது வெளியே போயிருச்சு. அதுக்கு அடுத்து திரிணாமுல் காங்கிரஸ், அதுக்கு அடுத்து நேஷனல் காங்கிரஸ் பார்ட்டின்னு ஒண்ணு, ஓகேங்களா, என்சிபி சரத்பவாரோடையது. ஸோ இந்த 3 வெளியே போய் ஆம் ஆத்மி உள்ள வருது. 8ல 3 போச்சுன்னா 5, 5ல 1 ஆம் ஆத்மி சேருது. ஸோ 6 கட்சி தான் இருக்கு. அவங்களுடைய சிம்பிளோட சேர்த்து நம்ம வந்து கொடுக்குறோம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கட்சி அமைப்பு எப்படி அப்படின்னு சொல்லிட்டு திராவிட கழகம் எப்படி வந்திருக்கு. ஸோ நாம் தமிழர், விடுதலை சிறுத்தைகள், அவங்களுக்கு என்ன பானை சின்னம் என்ன ஏது, இந்த 2025 டேட்டாவை நம்ம வந்து கொடுத்துருக்கோம். மே மாசம் ஜனவரி மாசம் வாங்கியிருக்கிறாங்க. ஓகேங்களா, ஸோ அங்கீகாரத்தை இழந்த கட்சிகள் என்ன? மதிமுக, பாட்டாளி மக்கள் கட்சி, தேசிய முற்போக்கு திராவிட கழகம், அதாவது விஜயகாந்த் சாரோட கட்சி. ஸோ இதெல்லாம் போயிருக்கு. ஸோ தமிழ்நாட்டில் ஆரம்ப கால அரசியல் சங்கங்கள் என்ன? ஸோ இது எல்லாமே கொடுத்துருக்கோம்ப்பா. இங்க பாருங்க, முதல் முதலமைச்சர், தமிழ்நாட்டுடைய முதல் முதலமைச்சர் அங்க ஆரம்பிச்சு அப்படியே வந்து பாருங்க காமராஜர், அதுக்கு முன்னாடி ராஜாஜி, சுதந்திரத்துக்கு அடுத்து வந்த முதல் முதலமைச்சர். இங்க காமராஜர் வர்றாரா 3 முறை. அடுத்து பாருங்க காமராஜர் என்னென்ன பண்ணியிருக்காரு, எல்லா சாதனையும் கொடுத்துருக்கோம். அதனாலதான் இம்பார்ட்டன்ட் போட்டு வச்சிருப்போம். அப்புறம் பக்தவச்சலம், டிஎம்கேல இருந்து யார் யார் வந்திருக்காங்க, இங்கிலீஷ்லயும் பாத்துருங்க. அப்புறம் உங்களுக்கு டவுட் வரும், இவர் இங்கிலீஷ்ல கொடுக்கலன்னு நினைச்சிருவீங்க. டிஎம்கேல பாருங்க.
திராவிட முன்னேற்ற கழகம் யார் வந்து, யார் தோற்றுவித்தார், எப்ப இருந்து வந்துச்சு, ஃபர்ஸ்ட் கவர்மெண்ட் எப்ப, செப்டம்பர் 17 1949 ஃபார்ம் பண்ணாங்க. 1967 ஃபர்ஸ்ட் கவர்மெண்ட். இவர் என்ன பண்ணியிருக்காரு, அண்ணாதுரை அவர்கள் என்ன பண்ணியிருக்காரு, படியரிசி ஸ்கீம்னா என்ன, ஓகேங்களா, உங்களுக்கே தெரியும். ஓகே, 1 ரூபாய் அரிசி, ஒருபடி நிச்சயம் அப்படிலாம் சொல்லியிருப்பாருல, நிச்சயம் லட்சியம் அப்படிலாம் சொல்லியிருப்பாரு. ரைட். அடுத்தது கருணாநிதி, திரு மு கருணாநிதி அவர்கள். ஓகே, இந்தியாவிலேயே தமிழ்நாட்டுல மிக அதிக கால முதலமைச்சரா இருந்தவர், இந்தியாவிலேன்னு கூட சொல்லலாம், லாங்கஸ்ட் சர்விங் சிஎம்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு அவருடைய ஸ்கீம்ஸ் என்ன. அடுத்தது ஏடிஎம்கே எம்ஜிஆர்ல ஆரம்பிச்சு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இவங்க ஐயோ விட்டுட்டேன்னு நினைச்சிருவீங்க புசுக்குன்னு. சார் நீங்க ஜெயலலிதா அம்மாவை விட்டுட்டு போறீங்க சார், அப்ப நீங்க அந்த கட்சியான்னு சொல்லி முத்திரை குத்துவீங்க, எனக்கு தெரியும். ஓகே, அதனால வந்து தமிழ்லையும் காமிச்சிருவோம், இங்கிலீஷ்லயும் பாத்துருங்க. ரைட், ரெண்டுலயும் காமிக்கிறதுக்குள்ள நம்ம இது போயிருதுப்பா, நம்ப மாட்டீங்க பசங்க. ஓகேங்களா? ஸோ எம்ஜிஆர். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா செல்வி ஜெ ஜெயலலிதா அம்மா. ஸோ அவங்க என்னென்ன பண்ணியிருக்கிறாங்க, ஓகேங்களா? அவங்க லிஸ்ட் தான் பெரிய லிஸ்டா இருக்கும், அப்படியே போய்கிட்டே இருக்கும். ஓகேங்களா? அடுத்தது திரு எடப்பாடி கே பழனிசாமி, இங்கிலீஷ்லயும் கொடுத்துருக்கோம்ப்பா, பாருங்க. ரைட்டா? அடுத்ததுதான் ஹைலைட்டே. எடப்பாடி பழனிசாமி சார் வந்து பாத்தீங்கன்னா 2019 வரைக்கும் என்னென்ன கொண்டு வந்தாரு அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்போம். இது வந்து பல தடவை கேட்ட, லோகாயுக்தா அமைக்கப்பட்டது, ஓய்வு பெற்ற நீதிபதி பி தேவதாஸ், இது பல தடவை TNPSC கேட்டிருக்காங்க. அடுத்தது வந்து திமுகவுடைய தொடர்கிறது அப்படின்னு சொல்லிட்டு போட்டு திருப்பி முற்றும்னு போடக்கூடாதுல்ல. அப்புறம் இப்ப நான் இப்ப சொன்னாதான் வச்சேன், நீங்க வந்து திருப்பி சொல்லுவீங்க சார் நீங்க அந்த கட்சியோ ஒருவேளை இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவீங்க. ஏன்ப்பா இப்படி எல்லாம் கமெண்ட் பண்றீங்க? நீங்க கமெண்ட் பண்ணும் போதுதான் எனக்கு பக்கு பக்குன்னு இருக்கும். சரி, இங்க பாருங்க, ஸ்டாலின் அவர்கள் 2021ல இருந்து இப்ப வரைக்கும் எத்தனை ஸ்கீம் அப்பா பாருங்க. லேப்டாப் கொடுக்கறதுக்காக திட்டம் வகுத்து வச்சிருக்கிறாங்க 20 லட்சம் மாணவர்களுக்காக, காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்காக. ஓகேங்களா? Free laptop. 2025-26 இந்த ஸ்கீம் வந்து பாத்தீங்கன்னா பிளான் பண்ணியிருக்கிறாங்க, திட்டமிடப்பட்டுள்ளது. ஓகேங்களா? திட்டமிடப்பட்டுள்ளது, இங்க கொடுத்துருப்பேன், திட்டமிடப்பட்டது. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் துறை வாரியாக முக்கியமா என்னென்ன கொண்டு வந்திருக்கிறாரு, இல்லம் தேடி கல்வி, அங்க மஞ்சப்பையி, அதுக்கப்புறம் வந்து உலக தமிழர் மாநாடு வந்து பாத்தீங்கன்னா யார் என்ன கொண்டு வந்தாங்க, ஆரம்பிச்சிட்டோமா திருக்குறள் ஆரம்பிச்சு ஸ்டாலின் சார் வரைக்கும் எல்லாத்தையும் கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? உலக தமிழ் சங்கம் வந்து மதுரையில என்ன இருக்கு. இதுக்கப்புறம் ஹைலைட்டே என்னன்னா ஒரே ஒரு பக்கத்துல நம்ம வந்து பண்ணியிருப்போம், எல்லா ஆட்சியுமே தமிழ்நாட்டில ஆண்ட நீதி கட்சியா இருக்கட்டும், காங்கிரஸ் கட்சியா இருக்கட்டும், டிஎம்கே, ஏடிஎம்கே, இந்த 4 கட்சி தான் ஆண்டு இருக்கு. இவங்களோட கம்பாரிசன் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்கோம். முக்கியமான ஸ்கீம்ஸ் வச்சு எல்லாத்தையும் கொடுத்துருக்கோம்.
ஓகே, தமிழ் இங்கிலீஷ் ரெண்டுலேயும் கொடுத்துருக்கோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா வந்து அடிக்கடி எப்படி கொஸ்டின் கேட்குறாங்க அதையும் நாங்கள் வந்து கொடுத்துட்டோம்ப்பா. அண்ட் வந்து ஈஸியாக ஞாபகத்தில் வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவங்களுடைய டேட் ஆஃப் பர்த் கேட்குறாங்க, நலத்திட்டங்கள் யார் கொண்டு வந்தான்னு கேட்பாங்க, நினைவில் கொள்ள வேண்டிய ஆண்டுகள் வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் கேட்பாங்க. இதோட முடியுதுப்பா, ரைட்டா? ஃப்ரீக்வெண்ட்லி ஆஸ்க் கொஸ்டின்ல இருந்து இயர்ஸ் டு ரிமெம்பர் வரைக்கும் எல்லாமே நம்ம வந்து கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி நீங்க மெட்டீரியல் பார்த்துருக்கீங்களா? நீங்களே சொல்லுங்க, மனசாட்சியோட சொல்லுங்க. இந்த மெட்டீரியல் நம்ம டெஸ்ட் பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸுக்கு மட்டும் கொடுக்குறோம், பைலிங்குலா கொடுக்குறோம். இன்றும் என்றும் என்றென்றும் தமிழ் மற்றும் இங்கிலீஷ் ரெண்டு லாங்குவேஜ்லயுமே டெஸ்ட் பேட்ச் நடத்துகிற ஃபியூ யூடியூப் சேனல்ஸ்ல we are the top அப்படின்னு உண்மையிலேயே மார்த்தட்டி நாங்கள் சொல்லுவோம். ஸோ உங்களுடைய கருத்துக்களை கீழே பதிவு பண்ணுங்க. நன்றி.